வணக்கம். இந்த பதிவில் நம்ம திருவள்ளூர்ல இருக்கிற வீரராகவ பெருமாள் பத்தி பார்க்கலாம். தீராத நோய்களை தீர்க்கும் திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஸ்ரீதேவி பூதேவி சமேத வீரராகவ பெருமாள் கோயில். இக்கோயில் 108 திவ்ய தேசங்களில், வைணவ திவ்ய தேசங்களில் 59வது திவ்ய தேசமாகும். இது திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இங்குள்ள இறைவனை எவ்வுள் கிடந்தான் என்று அப்படின்னு கூப்பிடுறாங்க. வீரராகவால் பெருமாள் என்றும் கூப்பிடுறாங்க. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்தில் புரண்யர் என்ற முனிவர் தன்னோட மனைவியோட சத்தியவதி அப்படிங்கிற அவரோட மனைவியோட வசித்து வந்திருக்கார். அவங்களுக்கு குழந்தைங்க இல்லை. ஸோ புரண்ய முனிவர் சாலியாகம் என்னும் யாகத்தை மிகவும் பக்தியுடன் ஈடுபாடுடன் செய்ய தொடங்கினார். தினமும் ஒரு நாளைக்கு 1000 முறை என்ற வகையில் ஒவ்வொரு முறையும் மந்திரங்களை ஓதி ஓதி நெய் எடுத்து ஹோமகுண்டத்தில் சேர்த்து ஒரு வருட காலத்திற்கு யாகம் செய்திருந்தார். இறுதியாக யாகம் முடியும் சமயத்தில் ஸ்ரீமன் நாராயணன் ஹோம ஜுவாலையில் தோன்றினார். முனிவர் எதற்காக யாகம் நடத்தினாரோ அதற்காக பலன் கிடைக்கும் வகையில் அவருக்கு பிள்ளை வரம் அளித்த நாராயணர் பிறக்கும் பிள்ளைக்கு யாகத்தின் பெயரும் வரும் வகையில் சாலிஹோத்திரன் என்ற பெயர் வைக்கும்படி கூறி மறைந்தார். பிறகு முனிவர் யாக பிரசாதங்களை தனது மனைவிக்கு அளித்தார். 10 மாதங்கள் கழித்து முனிவருக்கு அழகிய ஆண் குழந்தை பிறந்துள்ளது. ஸ்ரீமன் நாராயணன் உத்தரவுப்படி அவருக்கு சாலிஹோத்திரன் என்ற பெயரிட்டார். சாலிஹோத்திரன் மிகவும் நல்ல முறையில் வளர்ந்து வந்துள்ளார். ஒரு தை மாத நாளில் சாலிகோத்திரன் திருவள்ளூர் வந்தபோது அங்கிருந்த பிரதாபாணி நாசினி தீர்த்தத்தில் தேவர்களும் வசிஷ்டர் உள்ளிட்ட முனிவர்களும் பலரும் நீராடுவதைக் கண்டு அங்கேயே இருந்து ஓராண்டு காலம் கடும் தவம் மேற்கொண்டார். அதன்பின் ஓராண்டு காலத்திற்கு பிறகு தானும் கிருதாபாராசினியில் நீராடி காலை பூஜைகளை தொடங்கினார். ஒரு வருட காலம் நீரும் உணவும் இன்றி தவம் மேற்கொண்டதால் அரிசி மாவு சிறிது எடுத்து அதில் பிரசாதம் தயார் செய்தார். அதை 3 பங்குகளாக பிரித்து முதல் பகுதியை நாராயணருக்கும், இரண்டாவது பகுதியை விநாயகருக்கும், மூன்றாவது பகுதியை தனக்கும் வைத்து கொண்டார். அப்போது அங்கே அந்தணர் வடிவில் பெருமாள் வந்தார். அவரை கண்டதும் சாலிகோத்திர விநியோகம் செய்ய வைத்திருந்த பாகத்தை அளித்தார். அதை உண்ட பிறகும் அந்த அந்தணருக்கு திருப்தி ஏற்படவில்லை என்பதை அவர் முகம் உணர்த்தியது. அது பற்றி கேட்டதற்கு நான் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிறது என்று அவர் பதிலளித்தார். எனவே தனக்காக வைத்திருந்த பாகத்தையும் அந்த அந்தணருக்கே அளித்தார். பின்னர் நீர் உணவின்றி மறுபடியும் ஓராண்டு காலம் தவம் இயற்றினார்.
ஓராண்டு காலம் முடிவடைந்ததும் அதே போல மாவில் பிரசாதங்கள் செய்து வைத்திருந்தார். மறுபடியும் அந்தணர் வேடத்தில் வந்த பெருமாள் தன் பங்கையும் அவருடைய பங்கையும் சேர்த்தே சாப்பிட்டார். பின்னர் நான் படுத்து ஓய்வு எடுப்பதற்கு எவ்வுள் என்று வேண்டினார். அந்தணர் சாலிகோத்திரரோ தன் பர்ணசாலையை சுட்டிக்காட்டி இவ்விடத்தில் சயனிக்கலாம் என்று கூறினார். அதன்படி அந்தணர் தென் திசை நோக்கி தன்னுடைய தலையை வைத்து படுத்துக்கொண்டார். அப்போது ஆகாயத்தில் துந்துபி முதலான வாத்தியங்கள் முழங்கின. கந்தர்வர்கள் கானம் இசைத்தனர். அப்சரஸ்கள் நர்த்தனம் புரிந்தனர். தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். மறுகணமே அங்கு சயனித்திருந்த அந்தணர் பெருமாளாக தோன்றி சாலிகோத்திரருக்கு காட்சியளித்தார். அதைக் கண்டு ஆனந்தம் கொண்ட சாலிகோத்திரர் வேண்டிய வரம் கேட்கும்படி பெருமாள் கூறினார். அதையடுத்து இறைவா, தங்கள் இங்கே இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று சாலிகோத்திரர் வேண்டிக் கொண்டார். பெருமாளும் அப்படியே அருள்பாலிக்கிறார். இப்பொழுது இவரது நாபி கமலத்தில் பிரம்மன் இருக்கிறார். இடது திருக்கையில் பிரணவ உபதேசித்தும் வலது கையில் சாலிகோத்திர முனிவரின் சிரசில் வைத்தும் காட்சியளிக்கிறார். இறைவன் படுக்க எவ்வுள் என்று கேட்டு சயனித்ததால் இத்தலம் திருவள்ளூர் திரு இவ்வுள் என்று பெயர் அழைக்கப்பட்டதாகவும் பின்னாளில் மருவி திருவள்ளூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயில் பல்லவர்கள், விஜயநகர பேரரசர்கள், நாயக்கர்கள் போன்ற பல்வேறு வம்சங்களால் நிர்வகிக்கப்படுகிறது. பின்னர் நிர்வாகம் 600 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ அகோபில மடத்திற்கு வந்தது. இக்கோவில் இடம்பெற்றுள்ள சாலிகோத்திரருக்கு தை அமாவாசை அன்று பெருமாள் காட்சி தந்ததால் தை அமாவாசை வழிபாடு இங்கு உகந்ததாக கருதப்படுகிறது. இத்தலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் ஆந்திரா போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது ஐதீகமாக இன்றளவும் நடைபெற்று வருகிறது. சிவபெருமான் இத்தலத்தில் பெருமாளை வணங்கி தோஷம் நீங்க பெற்றதாகவும் தல வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீராத நோயால் வருந்துபவர்கள் இத்தலத்தில் 9 கரைகளுடன் அமைந்துள்ள தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை தரிசித்தால் நோய்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. தை பிரம்மோற்சவம் என 2 பிரம்மோற்சவங்கள் 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
ஆகஸ்ட் மாதத்தில் பவித்ர உற்சவம் நடைபெறும். ஆனி மாத தெப்போற்சவம், மாசி மாத தெப்போற்சவம் என ஆண்டுக்கு 2 தெப்போற்சவங்கள் நடைபெறுகிறது. மூலவருக்கு 3 நாட்கள் முத்தங்கி சேவை நடைபெறுகிறது. கார்த்திகையில் மூலவருக்கு தங்க கவசம் சாத்தப்படுகிறது. இந்த ஆலயம் தினமும் 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும், 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். திருவிழா காலங்களில் இந்த டைமிங் மாறுபடும். இந்த கோயில் 5000 வருடம் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பெருமாள் தாயார் கனகவள்ளி தாயார். தீர்த்தம் கிருதபாச நாசினி தீர்த்தம். இத்தலத்தில் பெருமாள் லட்சுமி தேவியை மணந்ததாக இத்தலம் கருதப்படுகிறது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் இது 59வது திவ்ய தேசம். சித்திரை மாதத்தில் நடைபெறும் தேரோட்டம், தெப்பத் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றவை. இங்குள்ள குளத்தை பார்த்தாலோ தொட்டாலோ நீராடினாலோ மனதில் உள்ள அனைத்து வேதனைகளும் தீரும் அளவிற்கு புனிதமான தீர்த்தமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை உங்கள் குழந்தைங்களுக்கும் காட்டுங்க. நம்ம பெருமாள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பதான் அவங்களுக்கு ஆன்மீக அறிவு வளரும். மார்கழி மாதம் பிறக்கும் இந்த நேரத்தில் தினம் ஒரு பெருமாளை பார்க்கலாம். எல்லா ஆலயங்களுக்கும் சென்று வாருங்கள். வணக்கம்.